இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிளகா மல்லி அரைக்க போகிறோம். மிளகா மல்லிக்கு என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். ஒரு கிலோ மல்லி, ஒரு கிலோ மல்லியோட நூறு ஜீரகம் வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த நூறு ஜீரகத்தையும் அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதில் ஒரு ஐம்பது மஞ்சள், இது கூட நம்ம வந்து கருவேப்பிலையும் உருவி அதோட சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை இது மாதிரி சேர்த்துட்டு இப்போ வந்து எண்ணெய் சட்டியை வச்சு வறுக்க போகிறோம். இப்போ இந்த எண்ணெய் சட்டியை நல்லா நம்ம காய வச்சிட்டோம். இதில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மல்லியை சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரொம்ப கருவவும் கூடக்கூடாது, வறுபடாமல் இருக்கக்கூடாது. பொன்னிறமாக வறுத்து வறுத்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் கொட்டிக்கணும். மிளகாவை தனியாக காய வச்சு எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஜீரகம், மல்லி, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு பொன்னிறமாக லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நல்லா வறுத்தாச்சு. வறுத்து இன்னொரு இதில் கொட்டிக்கிறோம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து நம்ம அதை சேர்த்துக்கிறோம். மல்லியை நம்ம இது மாதிரி வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து மிளகா அரை கிலோ மிளகா எடுத்துருக்கேன். இதை நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மிளகாவையும் இது கூட இந்த மல்லியையும் சேர்த்து மஞ்சளையும் சேர்த்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். அரைச்சி எல்லா குழம்புக்கும் இது போட்டுக்கலாங்க. போட்டு டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், அருமையாக அருமை டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது கூட மஞ்சத்தூள். இது வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே கம கம கமன்னு மாசம் அப்படி அடிக்கும். இதை நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லா குழம்புக்கும் சேர்த்து சமைச்சு பாருங்கள். அவ்வளவு அருமை அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.